நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்குபேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நிறைய பேர் இன்குபேட்டரை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற மாடல் பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் தான். இது எப்படி சிம்பிளாக ஒயரிங் பண்ணுறதுன்னு தனியாக பார்த்துருவோம். நம்ம அது ஒயரிங் டயக்ராம்லாம் தனியாக போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி அசம்பிள் பண்ணுறது, ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 வோல்ட் அடாப்டரு, அது கூட நமக்கு சிங்கிள் பேஸ் பவரும் தேவை. இந்த பல்ப் எரியறதுக்கான சிங்கிள் பேஸ் பவர். இதை எப்படி நம்ம கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த போர்டில் 4 டெர்மினல் கொடுத்துருப்போம். கேசி, K1, 12 volt கிரவுண்டுன்னு சொல்லிட்டு. இப்போ 12 வோல்ட்டு கிரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல 12 வோல்ட் அடாப்டர்லேருந்து கட் பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம. அதை தாண்டி கேசி K1 பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரிலேக்கு போயிட்டு NONC ஆகி வரும். காமனில் கொடுத்து கேன்றது காமன், ஒன்றுன்றது பார்த்திங்கன்னா அதில் அவுட்புட்டு. ரிலே வந்து NC என்ஓவில் இருக்கும். நம்ம கொடுத்த உடனே கட் ஆஃப் ஆச்சு அப்படின்னா NC ஆகிடும். இது எப்படி கனெக்ஷன் கொடுக்குது அப்படின்னா, ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீட்டில் 12 வோல்ட் அடாப்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க. 12 வோல்ட் அடாப்டரில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு ஒயரை வந்து நம்ம இந்த மாதிரி முறுக்கி இதில் கொடுத்துடலாம். இல்லை நம்மக்கிட்ட சாக்கெட் இருந்துச்சு அப்படின்னா சாக்கெட்டில் கொடுத்துடலாம். இது வந்து லோ காஸ்ட் பட்ஜெட்டுன்றதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அடாப்டர் வந்துச்சு, அதோட ரெண்டு ஒயர் இது. நம்ம சிங்கிள் பேஸ் நமக்கு தேவைப்படுது பல்ப் எரியறதுக்காக. அதை நம்ம இப்படி வந்து ஸ்கின் பண்ணி ரிமூவ் பண்ணி நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதில் இன்சர்ட் பண்ணி அப்படின்னு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, தவறுதலாக நம்ம ஒரு வேளை அடாப்டர் ஆஃப் பண்ணிட்டாலும் நமக்கு மொத்த செட்டே ஆஃப் ஆகிடும். ஒரே சுவிட்சில் ரெண்டு கண்ட்ரோல் வந்துடும். அதனால் இப்படி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொடுக்க பிடிக்காத அப்படி சேஃப்டி பர்பஸ்க்காக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளக் 2 பின் ப்ளக் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் சேஃப்டி ப்ராப்ளம் தான். ஏன்னா 2 பின் ப்ளக் யூஸ் பண்ணக்கூடாது, தடை பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் அடாப்டர் வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த அடாப்டர் என்ன பண்ணுறோன்னா, இதில் வர்ற ஒயரை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எங்கே கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்டோட சப்ளைக்கு கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சரியும் உங்களுக்கு இன்சர்ட் பண்ணியாச்சு. இன்சர்ட் பண்ணி சுவிட்ச் போட்டிங்க அப்படின்னா, ஸோ அதோட பவர் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா நேராக வந்து நமக்கு இந்த ஒயர் மூலமாக வந்து நமக்கு இந்த இடத்துல கனெக்ட் ஆகிருக்கும் பாருங்கள். பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கலாம் ஒன்றும் ஆகாது, பிரச்சனை இல்லை. மாற்றி கொடுத்தீங்கன்னா போர்டு ஆன் ஆகிடும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் பவர் வருது பார்த்தீங்களா. அந்த பவரை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஒயர் கொண்டு வந்து அப்படியே வருது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒயரு நம்ம பல்போட ஒரு ஒயரை பார்த்தீங்கன்னா பல்போட ஹோல்டருக்கு கரெக்டாக கொடுத்துடணும். இப்போ பல்போட ஹோல்டருக்கு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பல்போட ஹோல்டரு ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருக்கோம். இப்போ பல்போட ஹோல்டருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக கொடுத்துடணும். டைரெக்டாகவே ஒரு ஒயர் போயிடும்.
ஒரு ஒயர் டைரெக்டாகவே போயிடும். ஒரு ஒயர் பார்த்திங்கன்னா நமக்கு ரிலே மூலமாக வந்து ஆன் ஆகிற மாதிரி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டும் பார்த்திங்கன்னா ஹோல்டருக்கு போயிடுச்சு. இதை சர்க்யூட் டயக்ராம் நான் இப்போ படத்து போர்டு காட்டுறேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ 12 வோல்ட் கொடுத்தோன்னே போர்டு ஆன் ஆகிடும். ஆன் ஆச்சுன்னா ரிலே ஆன் ஆச்சு அப்படின்னா பல்ப் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு இதுலேருந்தே நமக்கு ஒரு பேரலாக ஒயர் எடுத்துக்கலாம். எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது பாசிட்டிவ் நெகட்டிவ், அதுவும் பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக இருந்தால் தான் ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் இப்போ 12 வோல்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசி, அதாவது டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ஒயரை வந்து பார்த்திங்கன்னா அதிலே கொடுத்துருக்கேன் ஸ்லாட்டு. அந்த ஸ்லாட்டில் ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது சென்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த டிசி பார்த்தீங்கன்னா உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சு. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட பேராமீட்டர் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை பவர் கொடுத்தது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இன்னும் வீடு தெளிவாக போகிறோம் அடுத்த டைமு. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணோடனே 36.5 வந்துச்சு நமக்கு டெம்பரேச்சரு. இப்போ இது எப்படி செக் பண்ணணும், எப்படி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு ஒரு காட்டுது பார்த்தீங்கன்னா பேராமீட்டர். இதுதான் நார்மல் இப்போ இருக்கிற டெம்பரேச்சர் என்ன இருக்குன்னு காட்டுது நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 36.5 இருக்குது. நமக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா 37.5 வந்து நார்மல் டெம்பரேச்சரு. அது ஃபேரன் ஹீட்டில் பார்த்தீங்கன்னா 99.5 ஃபேரன் ஹீட்டில் இருக்கணும். இப்போ ப்ரோக்ராம் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பட்டன் கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா. First button program manual check, program parameter போகிறது, ப்ரோக்ராம் செக் பண்ணுறது எல்லாமே. இது ரெண்டு ஒயர் ரெண்டு இது செகண்டாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பட்டனும் இந்த பட்டனும் பார்த்தீங்கன்னா இது ப்ளஸ்ஸு, அதாவது வேல்யூ ஏற்றிட்டு போகிறது, இது வந்து மைனஸ் வேல்யூ இறக்கி இறக்கி கொண்டு வரதுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆகிறது பார்த்தீங்கன்னா செட் பண்ண டெம்பரேச்சரு நான் 37.56 செட் பண்ணியிருக்கேன், ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்குன்றதுக்காக. இப்போ நம்ம என்ன எவ்வளோ செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேராமீட்டர் 0 பார்த்துக்கோங்க. இது இப்போ வராது. இது வந்து நம்ம செட் பண்ணுற டெம்பரேச்சரு. நம்ம ஃபஸ்ட்டு பேராமீட்டர் செட் பண்ணிவிட்டு வந்து இதை செக் பண்ணிக்கலாம். இதை வந்து லாங் ப்ரெஸ் ஃபஸ்ட்டு செட்டுன்னு பார்த்தீங்களா, இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ப்ரோக்ராம் 1 வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ 1ல் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணும்போது நமக்கு இது வந்து ப்ரோக்ராம் மாறும். இது வந்து பேராமீட்டர்னு சொல்லுவாங்க. இதை வந்து பேராமீட்டர் 0வில் நம்ம எவ்வளோ என்ன செட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹச் செட் பண்ணணும். ஹச் எதுக்கு அப்படின்னா ஹீட்டு. இதிலே கோல்டும் இருக்கும். நம்ம அதே மாதிரி கண்டினியூஸாக விட்டிங்கன்னா போயிடும். லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு பேராமீட்டர் 1 வந்தாச்சு. பேராமீட்டர் ஹச் செட் பண்ணிட்டு அதே மாதிரி 1.0 எதுக்காக இது செட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது எக்ஸ்பிளைன் பண்ணுறது யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டாங்க. பேராமீட்டர் 1ல் 0.5 சம்மரில் வைக்கணும், 1.0 வின்டரில் வைக்கணும். அதாவது சம்மரில் வந்து நமக்கு ஹீட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும், 0.5 வந்து அக்ரீஸ் இருக்கணும். வின்டரில் வந்து 1.0 அளவுக்கு இது அக்ரீஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு தேவை அப்படின்றதுக்காக நம்ம செட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா பேராமீட்டர் 2 இது ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கேன் நான்.
அதனால் நமக்கு வந்து பேராமீட்டர் 2 செலக்ட் பண்ணிவிட்டு 40 எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 40 எதுக்கு செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து இவ்வளோ தான் இன்க்ரீஸ் ஆகணும். இதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆனால் கட் ஆஃப் ஆகிடும். ஒரு வேளை சம்படி அதாவது ஏதாவது இஷ்யூவால் ஏதாவது 40 இதாச்சு அப்படின்னா இதை கட் ஆஃப் பண்ணுறதுக்கு அலாரம் கொடுத்துருப்பான் P6ல். இது ரொம்ப மைனர் அப்நார்மலாக போகுது, அதிகமாக போனாலும் சரி கம்மியாக போனாலும் சரி அலாரம் செட் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அலாரம், டைமரு, டெம்பரேச்சர் கேலிப்ரேஷன் எதுவும் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம யூஸ் பண்ண போகிறது P2 P3 மட்டும்தான். இது வந்து டெம்பரேச்சர் மேக்ஸிமம் இவ்வளோ தான் இருக்கணும், மினிமம் இவ்வளோ தான் இருக்கணும். இது கம்மியாகவும் போகக்கூடாது, இதுக்கு அதிகமாகவும் போகக்கூடாதுன்றதை நம்ம செட் பண்ணிட போகிறோம். அதே மாதிரி எப்படி செட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேராமீட்ரு நமக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். பேராமீட்டர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா? ஷோ ஆனோடனே மறுபடியும் அதே ப்ளஸ் ஆர் மைனஸ் நமக்கு என்ன பேராமீட்டர் 0வில் நம்ம செட் பண்ண போகிறோம் அப்படின்னா பேராமீட்டர் 0 வச்சுட்டு செட்டுன்னு கிளிக் கொடுத்தீங்கன்னா அச்சுன்னு வருதுங்களா? அச்சுன்னா ஹீட்டுன்னு அர்த்தம். ஹீட்டை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ கோல்டாக மாற்ற போகிறோம். கோல்டு மாற்றோன்னே மைனஸ் வேல்யூ போடும். அதனால் நம்ம செட் பண்ணக்கூடாது. ஹீட்டில் வச்சுட்டு செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ண உடனே பேராமீட்டர் 0 எடுத்துக்கிச்சு. அதே மாதிரி அடுத்த வேல்யூ பார்த்தீங்கன்னா P1 பார்த்தீங்கன்னா என்ன செட் பண்ணோம் அப்படின்னா 1.0 செட் பண்ணணும். 1.0 செட் பண்ணியாச்சு. அடுத்து செட் பண்ணும்போது ஒரு டைம் செட் பண்ணிட்டு மறுபடியும் செட் கொடுத்தீங்கன்னா தான் மறுபடியும் P2 வரும். அடுத்து P2 போகிறோம். P2 போயிட்டு நம்ம என்ன செட் பண்ணணும், 38.38 இல்லைனா 40. நம்ம 40 செட் பண்ணியிருக்கோம். மறுபடியும் செட் பண்ணியாச்சு. செட் பட்டன் அழுத்தினோம். மறுபடியும் 3 அழுத்திட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா 30 ஆர் இல்லைனா 33. ஓகேங்களா? 30 செட் பண்ணிக்கலாம். 30 செட் பண்ணியாச்சு. இது மைனஸில் இருக்குது, பட் ப்ளஸில் இருக்கணும். நம்ம கவனிக்காமல் செட் பண்ணியிருக்கோமா. அடுத்து பார்த்தீங்கன்னா பேராமீட்டர் 4, இதில் 0 இருக்கணும். 0 வச்சு வேல்யூ செட் பண்ணிட்டு என்டர் அடிச்சுக்கோங்க. பேராமீட்டர் 5 பார்த்தீங்கன்னா 0 இருக்கணும். 0 இருக்குது. செலக்ட் பண்ணியாச்சு, செட் பண்ணியாச்சு. பேராமீட்டர் 6 6ல் பார்த்தீங்கன்னா ஆஃப்னு இருந்துச்சா முடிஞ்சு நமக்கு பேராமீட்டர். இதுலேயே ஒரு சிலதெல்லாம் பேராமீட்டர் 6 7 வரும். அது ஒரு அப்டேட்டட் வெர்ஷன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் என்ன கமெண்டில் கேட்டிங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் போடுறோம். இப்போ செலக்ட் பண்ணி என்டர் அடிச்சாச்சு. லாங் ப்ரெஸ் பண்ணி மறுபடியும் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் வந்துடும். இப்போ வந்துச்சு பாருங்க. இது 36.6 இருக்குது. நமக்கு எப்போ எவ்வளோ இப்போ பிளிங்க் ஆகுதுன்னா இந்த வேல்யூ இங்கே எங்கே செட் பண்ணுறோமோ அவ்வளோ வேல்யூ வரும். நமக்கு 37.6 செட் பண்ணியிருக்கோம். நமக்கு அது வரைக்கும் கட் ஆஃப் ஆகும். இது எப்படி கண்டுபிடிக்கலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இண்டிகேட்டர் எரியும் போது உள்ள பல்ப் எரிஞ்சிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அதே ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா அதே கட் ஆஃப் ஆகிடும்.
சிம்பிளிஃபை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாப்டர் தேவை. அடாப்டர் ஓகேங்களா, இது அடாப்டர். இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ட்ரோல் யூனிட் தேவை. கண்ட்ரோல் யூனிட் ஓகேங்களா. நான் வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து வயரிங் தெரியுன்றதுக்காக நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் தேவை, 12 வோல்ட் ஃபேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லேம்போட ஹோல்டர் தேவை. லேம்ப், இது லேம்ப் அப்படியே ப்ராக்டிஸ். இது பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்டு ஏசி. இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 12 வோல்ட்டு டிசி. இங்கே பார்த்தீங்கன்னா போர்டுக்கு பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு 12 வோல்ட்டு டிசி. ப்ளஸ் 12 வோல்ட்டும் போட்டால் டிசி வந்துடும். ஏன்னா ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து டிசியில் மட்டும் தான் இருக்கும். அடாப்டர் பார்த்தீங்கன்னா 230 வோல்ட்டு ஏசி ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் எடுத்துன்னு வந்து இது கொடுத்துட்றோம். நியூட்ரல் எடுத்துட்டு வந்து அடாப்டர் கொடுக்குறோம். ஃபேஸு நியூட்ரல் ஓகேங்களா. அதே ஃபேஸ் நியூட்ரல் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேராக லேம்பு கொடுத்துறோம். ஃபேஸை நியூட்ரல் என்ன பண்ணுறோம், ஃபேஸ் கொடுத்தாலும் சரி நியூட்ரல் கொடுத்தாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நியூட்ரல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே கொடுத்துறோம் பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா கேசி K1ன்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ப்ளஸ்ஸு 12 வோல்ட்டுன்னு இருக்கும். இந்த இடத்துல கொடுத்துருங்களா. இப்போ இதுக்கு என்ன கொடுக்கணும், இதோட அவுட்லெட் வந்து பல்பில் கொடுத்துடணும். வயரிங் முடிஞ்சு. இப்போ ஃபேனுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அடாப்டர் வந்து வரும் பார்த்தீங்களா, அடாப்டரோடதும் இந்த இதுக்கு ரெண்டு கொடுக்கணும். இப்போ எப்படி கொடுப்பீங்கன்னா அவுட் வருதுங்களா, இது ப்ளஸ்ஸு இது மைனஸ் அப்படின்னா ப்ளஸ் எடுத்துன்னு வந்து இங்கே எடுத்துன்னு வந்து இந்த ஜம்பர் எதுக்குன்னா ப்ளஸ்ஸு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்களா. ப்ளஸ் 12 வோல்ட் இருந்து இங்கே கொடுக்குறோம், மைனஸ் 12 வோல்ட் வந்து கொடுக்குறோம் சர்க்யூட் போர்டுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேனுக்கு அதே தான் மைனஸ்ஸு. அவ்வளோதாங்க, சர்க்யூட் முடிஞ்சது. இதுதான் சர்க்யூட்டு செட்டிங் போட்டு நாம் டெமோ பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ண டவுட் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்து நன்றி. Thank you for support. Bolt Nut Washer.